தமிழக வெற்றி கழகத்துடைய பெயர்ல இக்கன்னு எழுத்து சேர்க்க நடிகர் Vijay முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. Vijay மக்கள் இயக்கம் அண்மை காலமா அரசியல் நிகழ்வுகள்ல ஆர்வம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. நடிகர் Vijayயும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்யுமாறு உத்தரவுகளை பிறப்பிச்சு Vijay மக்கள் இயக்கத்தை சுறுசுறுப்பா இயங்க வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி ஷூட்டிங் இருந்தாலும் கூட அதற்கு புறப்படும் நேரத்திற்கு முன்பு வரைக்கும் நிர்வாகிகளோட பனையூர்ல ஆலோசனை கூட்டங்களையும் Vijay நடத்தினாரு. அந்த வகையில கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்த கூட்டத்துலதான் Vijay கட்சியோட பேரை அறிவிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் அரசியல் புரசலா வெளிவந்தது. இந்த நிலையில கடந்த நான்காம் தேதி Vijay தன்னுடைய அரசியல் கட்சியோட பெயரை அறிவிச்சாரு. அதாவது Vijay மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியா பதிவு செஞ்சாரு. முன்னதா டெல்லியில இந்திய தேர்தல் ஆணையத்துல Vijay கட்சியுடைய பெயரை Vijay மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதிவு செஞ்சிருந்தாரு. அதன்படி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி பெயரை அறிவிச்சாரு நடிகர் Vijay. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி உதயமானதுல இருந்தே அந்த பெயர் குறித்து சில விவாதங்கள் ஏற்பட்டது. அதாவது வெற்றி கழகமா வெற்றி கழகமா அப்படின்னு கேட்டாங்க. இது பாஜக மூத்த நிர்வாகி எஸ் வி சேகரும் எழுப்பியிருந்தாரு. அதே போல தமிழ் அறிஞர்களும் இலக்கியவாதிகளும் வெற்றி கழகத்துக்கிடையே இக் அப்படிங்கிற எழுத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இயக்குனர் அமீரோ எழுத்து பிழை கூட பரவாயில்ல, அவருடைய கட்சி பெயர்ல இலக்கண பிழை இருக்கு, தமிழகமா தமிழ்நாடா, தமிழ்நாடு அப்படின்னு உச்சரிக்கிறதுல நான் ரொம்பவே உறுதியா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதே போல இசையமைப்பாளர் மற்றும் சமூக ஆர்வலர் ஜேம்ஸ் வசந்தன் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, வெற்றி கழகம் அப்படிங்கிறது வெற்றியோட கழகம், வெற்றி பெறும் கழகம், வெற்றி அடையும் கழகம் அப்படிங்கிற பொருள்ல தானே வச்சிருக்காங்க. அப்படின்னா வலி மிகுந்துதானே ஆக வேண்டும், அதனால வெற்றி கழகம் அப்படிங்கிறது தான் சரின்னு சொல்லியிருந்தாரு. இப்படி தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்க நிலையில தமிழக வெற்றி கழகத்துடைய பெயர்ல உள்ள எழுத்து பிழையை திருத்த நடிகர் Vijay முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. எழுத்து பிழை இருக்கிறதா சில தமிழ் அறிஞர்கள் சொன்னதை நடிகர் Vijayயும் ஏத்துக்கிட்டதா சொல்லப்படுது. இதையடுத்து கட்சியோட பெயர்ல வெற்றிக்கு பக்கத்துல இக் அப்படிங்கிற எழுத்தை சேர்க்க நடிகர் Vijay முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு.